வாழ்வு தருவது இறைவார்த்தை, வாழ்வு தருவது இறைவார்த்தை.
உலகெங்கும் வாழும் மாதா தொலைக்காட்சியின் அன்பர்களே, உங்கள் அனைவரையும் வாழ்வு தரும் இறைவார்த்தை என்னும் இந்நிகழ்ச்சிக்கு வருக என்று மிகுந்த அன்புடன் தந்தையர்கள் நாங்கள் இருகரம் குவித்து வரவேற்கின்றோம். அன்பு மிக்கவர்களே, இன்று கிறிஸ்து பிறப்பு பெருவிழாவை நாம் கொண்டாடுகிறோம். உங்கள் அனைவருக்கும் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து கிறிஸ்துவின் பிறப்பினால் விளைந்துள்ள அன்பும் அமைதியும் மகிழ்ச்சியும் உரித்தாகுக என்று சொல்லி உங்களை வாழ்த்துகிறோம். கடவுளுடைய பிரசன்னம், கடவுளுடைய உடனிருப்பு இயேசுடைய பிறப்பு பெருவிழாவிலே நம் நடுவில் இருக்கிறது என்பதுதான் பெரும் மகிழ்ச்சி. நாம் இந்த நேரத்தில் பழைய ஏற்பாட்டை சற்று நினைத்து பார்ப்போமே என்றால் இந்த உண்மை எவ்வளவு வியப்புக்குரியது என்பது நன்றாக புரியும். தொடக்கத்தில் ஆதாம் ஏவாள் கடவுளோடு நடந்தார்கள். ஆனால் தாங்கள் செய்த பாவத்தினால் கடவுளை விட்டு விலகிச் சென்றார்கள். கடவுளுடைய பிரசன்னம் அவர்களை விட்டு விலகியது. காயின் ஆபேல் கடவுளுடைய பிரசன்னத்தை செய்த பாவத்தால் அவர்கள் இழந்து போனார்கள். இவ்வாறு இழந்து போன அந்த பிரசன்னத்தை மீட்டெடுப்பதற்கு கடவுள் ஆபிரகாமோடு இறங்கி வந்தார், மோசேயோடு இறங்கி வந்தார். தன்னுடைய உடனிருப்பை அவர் காண்பிக்க விரும்பினார். கடவுளுடைய சிறப்பான பிரசன்னத்தை உடன்படிக்கை பேழையிலே, இரக்கத்தின் இருப்பிடம் என்று அழைக்கின்ற கடவுளுடைய அந்த உறைவிடத்திலே அவர்கள் அதிக அதிகமாய் உணர்ந்தார்கள். அவ்வாறு இருந்த கடவுளுடைய அந்த உடனிருப்பு இப்பொழுது முற்றிலும் மாறுபட்ட விதத்திலே நம்மை நெருங்கி வந்திருக்கிறது. மோசே சொல்லுவார், நீங்கள் அந்த மலையை நெருங்கி செல்லாதீர்கள், தொட்டால் நீங்கள் அழிந்து போவீர்கள் என்பார். இவ்வாறு மக்கள் வந்து விலக்கி வைக்கப்பட்டிருந்த கடவுளுடைய பிரசன்னம், உடனிருப்பு இதோ நம் நடுவில் இருக்கிறது. நாம் தொட்டு பார்க்கும்படியாக, நாம் அனுபவிக்கும்படியாக, நாம் ருசிக்கும்படியாக, நாம் கொண்டாடும்படியாக ஆண்டவருடைய பிரசன்னம் இந்த கிறிஸ்து பிறப்பு பெருவிழாவிலே நம் நடுவில் இருக்கிறது. வாருங்கள், நாம் கலந்துரையாடி பேரின்பம் பெறுவோம்.
கிறிஸ்து பிறப்பு விழா கிறிஸ்தவர்கள் அனைவருடைய பெரும் மகிழ்ச்சிக்குரிய ஒரு கொண்டாட்டம். திரு அவை இந்த கொண்டாட்டத்தை வழிபாட்டிலே கொண்டாட ஆசைப்படுகின்றது. எனவேதான் இன்றைய நாளிலே திரு அவை மூன்று திருப்பலிகளை நமக்கு தருகிறது. நள்ளிரவு திருப்பலி, விடியற்காலை திருப்பலி, பகல் திருப்பலி என்று மூன்று வித்தியாசமான ஜெபங்களோடு வேறுபட்ட வாசகங்களோடு இந்த திருப்பலியை வழிபாட்டு முறை நமக்கு அமைத்து தருகிறது. பாரம்பரியமாக அந்த நள்ளிரவு திருப்பலியை எப்படி சொல்வார்கள் என்றால், தந்தை கடவுளிடம் நித்தியத்திற்கும் பிறந்த மகனாக இருக்கின்ற, அதுதான் யோவான் ஒன்று பதினெட்டிலே தந்தையுடைய அந்த மடியிலே இருக்கின்ற the bosom of the father என்று சொல்வார்கள். அவர் ஜெனித்தவர் உண்டாக்கப்பட்டவர் அல்ல என்று சொல்கிறோமே, தந்தையிடம் ஜெனித்து இருக்கின்ற அந்த பிறப்பு. விடியற்காலை திருப்பலியை நாம் அன்னை மரியாளுடைய கருவிலிருந்து உருவான குழந்தையாக அந்த பிறப்பை கொண்டாடுகின்றோம். பகல் பொழுது இருக்கின்ற அந்த திருப்பலியிலே நம் ஒவ்வொருவருடைய வாழ்விலும் நம்முடைய உள்ளத்திலும் இயேசு பிறப்பதை அந்த பகல் வேளை திருப்பலி நினைவு கூறுவதாக பாரம்பரியமாக இந்த மூன்று திருப்பலிக்கும் அர்த்தம் கொடுப்பார்கள். இன்னும் ஒரு படி அதிகமாக விவிலிய பின்னணியிலே அந்த இரவு கொண்டாட்டத்தை வானதூதர்களுடைய கிறிஸ்து பிறப்பு, கிறிஸ்மஸ் ஆஃப் the Angeles என்றும், விடியற்காலை திருப்பலியை the Christmas of the shepherds, இடையர்களுடைய கொண்டாட்டம் என்றும், இந்த பகல் கொண்டாட்டத்தை நம்ம எல்லோருடைய கிறிஸ்து பிறப்பு கொண்டாட்டமாகவும் மிக அருமையாக சொல்வது. இப்போ கிறிஸ்து பிறப்பு விழா காலம் காலமாக நித்தியத்திற்கும் தந்தையால் ஏற்பாடு செய்யப்பட்ட ஒரு விழா என்பதையும், அது இன்று எனக்கும் நம்ம ஒவ்வொருவருக்கும் அர்த்தமுடையதாக இருக்குது என்பதையும் இந்த மூன்று திருப்பலி முறைகள் நமக்கு விளக்குவதை நாம் பார்த்து மகிழ்கின்றோம்.
ஆண்டவர் என்னை அன்பு செய்கிறார் என்பதனுடைய அடையாளம் கிறிஸ்துமஸ் என்று சொல்லுவார்கள். அதே நேரத்தில் அன்னை தெரசா இன்னும் சற்று அதிகப்படியாக சொல்லுவார், கிறிஸ்து பிறப்பு பெருவிழா என்பது ஆண்டவர் பிறரை எப்படி அன்பு செய்கிறார் என்பதை என் வழியாக உணர்த்துவது. ஏதோ வெளிப்புற அடையாளம் மட்டுமல்ல, உன் உள்ளத்தில் பிறக்கிறார், அந்த உள்ளத்தில் பிறக்கின்ற கிறிஸ்துவை நீ எப்படி பிறருக்கு கொண்டு சென்று சேர்க்க வேண்டும் என்கின்ற சாட்சி பகர்கின்ற வாழ்க்கை தான் கிறிஸ்துமஸ் என்பதை மையப்படுத்தியதாக இந்த வழிபாடும் சரி வாசகங்களும் அமைந்திருக்கிறது.
இந்த ஒரு நாளுக்காகத்தான் நம்ம பழைய ஏற்பாடு முழுக்க காத்திருந்தது போல தெரிகிறது. இந்த ஒரு கிறிஸ்மஸ்னாவே குழந்தையிலேருந்து வயசான வரை ஆயிரம் பிரச்சனை இருந்தாலும் அதில் ஒரு பெரிய மகிழ்ச்சி. இதுதான் நம்ம திருவருகை காலத்துல ஒரு அடையாள பொருளா ஆரம்பிச்சோம். கிறிஸ்மஸ் ரீத் அப்படின்ட்டு ஒரு நான்கு மெழுகுவர்த்தியை வச்சு அந்த நான்கு வாரத்தை அடையாளப்படுத்தி நடுவுல ஒரு வெள்ளை மெழுகுவர்த்தி இந்த அற்புத குழந்தை இயேசு. இந்த குழந்தை இயேசுவின் பிறப்பு எதற்கு? உலகத்துல நம்பிக்கை ஊட்ட. அதுதான் நம்ம முதல் வாரத்துல பார்த்திருப்போம். அந்த நம்பிக்கை ஊட்டுகிற விழா இன்னைக்கு. அடுத்தது இந்த குழந்தை இயேசுவின் பிறப்பு அன்பின் விழா, அடுத்து மகிழ்ச்சியின் விழா, அடுத்தது அமைதி தரும் விழா. இந்த நான்கையும் உள்ளடக்கிய ஒரு அற்புதமான விழாவாக இன்னைக்கு இந்த கிறிஸ்துமஸை நம்ம கொண்டாடிட்டு இருக்கிறோம்.
ஆதி திரு அவையிலே இயேசு பிறந்ததை எவ்வாறு கொண்டாடினார்கள் என்பதை ஒரு பல கண்ணோட்டங்கள் நாம் பார்க்கிறோம். பவுல் நற்செய்திக்கு முன்னால் எழுதிய பவுல் கிறிஸ்துடைய பிறப்பை பற்றி எங்குமே சொல்லவில்லை. ஆனால் அவர் சொல்லுகிற ஒரே ஒரு முக்கியமான வசனம் கலாத்திய நான்கு நான்கு, காலம் நிறைவுற்ற பொழுது பெண்ணிடம் பிறந்தவராக தம் மகனை சட்டத்திற்கு உட்பட்டு அனுப்பினார், சட்டத்திற்கு உட்பட்ட நம்மை விடுவிப்பதற்காக என்று கலாத்திய நான்கு நான்கிலே சொல்வார். பிலிப்பியர் ரெண்டு ஆறிலே அவர் கடவுள் தன்மையில் விளங்கிய அவர் மனித உரு ஏற்றார் என்பதை அவர் விளக்குவார். பிறப்பாக சொல்ல மாட்டார், ஆனால் இதை ஒரு இறையியலாக விளக்குகின்றார். அதே போல எபிரேயருக்கு எழுதிய திருமுகம் மிக அருமையான வசனம். அதுதான் பகல் திருப்பலியுடைய வாசகமாகவும் அமைகிறது. பல வகையில் பலர் வழியாக முற்காலத்தில் நம்மோடு பேசிய கடவுள் நாம் வாழும் இறுதி நாட்களில் தம் மகன் வழியாகவே பேசியுள்ளார். அதான் பேசுறதா இந்த குழந்தையோட இந்த தவழுதல் என்று நாம் பார்க்கின்றோம்.
அந்த லூக்கா நற்செய்தி அதில் எழுதுறப்ப அப்படியே அருமையா எழுது, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கொண்டாந்து அந்த ஃபைனல் கிளைமேக்ஸ்ல அப்படியே சொல்லுவாரு. ஆக இருபது வசனங்கள் இருக்குது ஆக்சுவலா, ஒண்ணுல இருந்து இருபது வரைக்கும். அதுல வந்துட்டு ரெண்டே ரெண்டு வசனங்கள் மட்டும்தான் கிறிஸ்து பிறப்பை பற்றி ஒட்டிய வசனமாக இருக்கும். மற்றெல்லாம் இந்த இடையர்களுக்குத்தான் அதிகமாக தன்னுடைய வசனங்களை செலவிட்டு இருப்பார். வானவர் கீதம், இடையர்கள் பற்றியது அதெல்லாம் பின்னாடி பார்க்கலாம். ஆக இதை முதல்ல பார்க்கும் பொழுது அவர் அப்படியே கேமராவை எங்க கொண்டு போறாருன்னா, அப்படியே பேலஸ், பயங்கரமான பேலஸ். அப்படியே பேலஸ்ல வந்து அரசு சீசர் அகுஸ்துஸ் இருக்கிறாரு. அப்படியே பயங்கரமா அந்த பின்னணியை காட்டிக்கொண்டு அந்த மாட மாளிகை கூட கோபுரங்கள் எல்லாத்தையும் காட்டிட்டு கடைசியில் எங்க வர்றாருன்னா சாதாரண ஒரு இடம். அது கம்ப்ளீட்லி கான்ட்ராஸ்டிங் பிக்சர். ஒன்று இந்த ரோமை மாளிகை, அதே நேரத்தில் ஆற்றல் வாய்ந்த பேரரசன், ஒரே வார்த்தையில் அனைத்தையும் அடக்கி ஆளக்கூடிய பேரரசனுடைய வார்த்தை, அந்த வார்த்தையை கட்டுப்பட்டு நடக்கின்ற சாதாரண தம்பதியர். ஆக இதை வைக்கும் பொழுது நம்ம பாக்குறப்ப நமக்கே ஆச்சரியமா இருக்கு, என்னடா அது, அப்ப மானிட மகன் வந்துகிட்டு ஆற்றல் வாய்ந்தவர் இல்லையா என்ற ஒரு தொனி நமக்கு தோன்றும். ஆனா லூக்கா நற்செய்தியாளனுடைய அந்த ரிவர்சல் பண்ணுவாரு பாருங்க. ஏன்னா பல புதுமைகளை நம்ம பார்த்திருக்கோம், பல ஊமைகளை நம்ம பார்த்திருக்கோம். இந்த வரி தண்டுவனா பரிசையனா இருக்கட்டும், கடைசியில யாருக்கு அது கிடைத்தது என்று நமக்கு தெரியும். அதே போல இதுல அப்படியே அடிப்பாரு பாருங்க, இது வந்து அங்க ஆற்றல் அங்கல்ல, நம்ம போக போக பார்க்கலாம். அந்த யோசேப்பு, பெத்லஹேம், தாவீதின் வழிமரபு, அங்க பிறந்திருக்கிற குழந்தை, அதுதான் ஆற்றல் வாய்ந்த குழந்தை என்று சொல்லி அந்த ஒரு கான்ட்ராஸ்டிங் பிக்சர் வைக்கும் பொழுது அதை படிக்கிற நமக்கு புல்லரித்து போகும்.
அவர் எதற்காக பிறந்திருக்கிறார் என்றால் இறப்பதற்காக. எனக்காக பிறந்திருக்கிறார், எனக்காக இறப்பதற்கு. அதனால அந்த கிறிஸ்து பிறப்பு நம்ம எப்படி வாழ்த்துறோம்னாக்கா, ஹாப்பி பர்த்டேன்னு வந்து ஒருத்தர் பர்த்டே கொண்டாடுற போய் வாழ்த்துவோம். யாருமே இயேசு பாலன்ட்ட போய் ஹாப்பி பர்த்டேன்னு சொல்றதில்ல. ஒருத்தர் ஒருத்தரை பார்த்து கிறிஸ்து பிறந்திருக்கிறார், ஹாப்பி கிறிஸ்மஸ், ஹாப்பி, உனக்காக பிறந்திருக்கிறார், எனக்காக பிறந்திருக்கிறார், நமக்காக பிறந்திருக்கிறார், ஏனென்றால் நமக்காக இறக்கப் போகிறார். அப்போ இயேசுடைய பிறப்பையும் இறப்பையும் ஆதி திரு அவையிலேயே அவருடைய பிறப்பு நமக்காக என்பதை இந்த நாள் குறிப்பிடுவதிலே அழகாக கொண்டு வந்திருக்கிறார்கள்.
இந்த கிறிஸ்து பிறப்புங்கிறது இது ஒரு சாதாரண குழந்தை இல்லை, கடவுள் கடவுள் குழந்தையா மனுஷனா பிறக்கிறாருங்கிறத ஒரு குறிப்பிட்ட இடத்துல குறிப்பிட்ட நாள்ல பிறக்கிறது வரலாற்றில் கடவுள். இவர் ஏதோ ஒரு கற்பனையான கடவுள் இல்லை, சும்மா ஏதோ கதை சொல்லிட்டு திடீர்னு ஒரு சூப்பர் ஹீரோ மாதிரி அப்படிலாம் இல்லை. வரலாற்றுல உண்மையாலுமே வாழ்ந்திருக்கிறார். அதுவும் எங்க பிறந்திருக்கிறார் வாசிக்கிறோம், உங்களுக்காக தாவீதின் ஊரில, ஒரு ஊரு, ஒரு இடம் பெத்லகேம் அப்படிங்கிறப்ப இது பூமி, இந்த பூமியில, கேலக்சியில இல்ல, ஏதோ நட்சத்திரத்துல இல்ல, மாறாக நம்மோடு. அதனாலதான் வானதூதர்கள் சொல்றாங்க, எல்லா மக்களுக்கும் மகிழ்ச்சியூட்டும் செய்தி உங்களுக்காக அப்படிங்கிறப்ப நமக்காக பாலன் பிறந்திருக்கிறார். இதை வந்து எப்படி சொல்லலாம்னா, நம்மளுடைய சாலமோன் ஞானத்துல நம்ம வாசிக்கிறோம், ஏழாவது அதிகாரம் மூன்றாவது நாலாவது வசனத்துல, நான் பிறந்த பொழுது எல்லாரையும் போல வெறும் காற்றையே சுவாசித்தேன், என் உடல் இயல்புக்கு ஒத்த மண்ணில் கிடத்தப்பட்டேன், அழுகுரல் எழுப்பினேன், துணிகளில் பொதியப்பட்டேன், பேணி வளர்க்கப்பட்டேன். அதாவது நானும் உங்களை போல ஒரு சாதாரண மனிதனாக கடவுள் நான் உங்களோடு பிறந்திருக்கிறேன் உங்களுக்காக.
கிறிஸ்துவனுடைய பிறப்பு இந்த உலக வரலாற்றை கிமு கிபி என்று பிரித்திருக்கிறது. கிறிஸ்து இந்த உலக வரலாற்றின் மையமாக இருக்கிறார். இந்த கிறிஸ்து அவருடைய பிறப்பு முன்னறிவிக்கப்பட்டது. கிறிஸ்துவனுடைய பிறப்பு இந்த மீட்பின் வரலாற்றில், உலக வரலாற்றில் எதிர்பார்க்கப்பட்டது. மட்டுமல்ல, அவர் இறப்பதற்காகவே பிறந்தார். நமக்கெல்லாம் வாழ்வு கொடுப்பதற்காக பிறந்தார். இந்த பூமியில் பிறந்தவர்களுள் கிறிஸ்து ஒரு தன்னிகரில்லா தலைவர். இன்றைக்கெல்லாம் மனிதர்களுக்கு சவாலாக இருப்பது நோய், பேய், இயற்கையின் சீற்றம், சாவு என்று நாம் சொல்லிவிடலாம். ஆனால் இயேசுனுடைய வாழ்விலே இந்த நான்கிற்கும் பதில் இருக்கிறது. அவர் தெய்வீக மருத்துவராய் நோய்க்கு குணமளிக்கிறார். பாவத்திற்கு அவர் விடுதலையாய் அமைகிறார். பேயை அதட்டுகிறார், பேயை விரட்டுகிறார், பேயின் மீது அவர் ஆற்றல் கொண்டிருக்கிறார். இயற்கையின் சீற்றத்தில் அவர் தன்னுடைய ஆற்றலை வெளிப்படுத்தி அதை அடக்குகிறார். சாவு மனித வாழ்வுக்கு புதிராய் இருக்கிறது. ஆனால் சாவுக்கும் இயேசுனுடைய வாழ்வு பதிலாய் இருக்கிறது. இயேசுவே பதிலாய் இருக்கிறார். அவர் உயிர் தெழவில்லை என்றால் நம்முடைய நம்பிக்கை தூதுரை பொருளற்றது என்று நாம் சொல்லுகிறோம்.
லூக்கா நற்செய்தியாளர் வரலாற்று தரவுகளை மட்டும் தருவதோடு தன்னுடைய வாதத்தை வைப்பது கிடையாது. எப்படி கிறிஸ்து பிறப்பு ஒரு வரலாற்று சிறப்பு மிக்கதோ அதே நேரத்தில் இறையியல் பார்வையிலும் சிறப்பு மிக்கது என்பதையும் வைக்கின்றார். ஏதோ ரெண்டே ரெண்டு வசனம் தான் வச்சிருக்கிறார். உதாரணத்துக்கு இரண்டாம் அதிகாரம் ஆறு ஏழு வசனங்கள் மட்டும்தான் இயேசு பிறப்பை பற்றி சொல்லுகின்ற வசனங்கள். அதுல வருகின்ற அருமையான வார்த்தை, அவர் தம் தலைமகனை பெற்றெடுத்தார். இந்த தலைமகன் என்பது ஒரே மகன் என்று கூட பொருள்படும். அதே நேரத்துல இந்த பாஸ்கா காலத்தில் நிகழ்வுகளை உள்ளடக்கியதாக இந்த வார்த்தை அமையும். உதாரணமாக விடுதலை பயண நூல் பதிமூன்றாம் அதிகாரம், இந்த தலைப்பேறு என அனைத்தையும் எனக்கு அர்ப்பணம் செய்ய வேண்டும். அது பிறக்கின்றது, குழந்தைகளாக இருந்தாலும் சரி, அல்லது அறுவடையில் இருக்கின்ற கொடுக்கப்படுகின்ற முதல் காணிக்கைகளாக இருந்தாலும் சரி, எல்லாமே ஆண்டவருக்குரியது என்ற ஒரு கருத்து நிலவி வந்தது. அதன் அடிப்படையில் தான் அந்த ஒரு தலைமகன் என்ற அர்த்தம் புரிந்து கொள்ளப்பட வேண்டும். அது இயேசு கோயிலில் காணிக்கையாக ஒப்பு கொடுக்கப்பட போகின்றதனுடைய ஒரு முன் சுவையாகவும் பார்க்கலாம் அந்த தலைமகன் என்ற வார்த்தை. ஆனா அது இறையியல் கருத்தாளமிக்க வார்த்தை. ஏன்னா பவுலடிகளார் அந்த இயேசுவை தலைப்பேறு என்று சொல்லி ஒரு சில இடங்களில் சொல்லுவார். ரோமையருக்கு எழுதிய திருமுகம் எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனத்தில் இயேசுவே சகோதரர் சகோதரிகள் அனைவருக்கும் தலை பேரானவர் என்ற வார்த்தை வைப்பார். அதே போல கொலோசியர் ஒண்ணு பதினைந்துல மனிதர்களுக்கு மட்டுமல்லப்பா படைப்பனைத்திற்கும் தலைப்பேர். அதே போல ஒண்ணு பதினெட்டுல இறந்து உயிர் தெழுவோருக்கும் தலைப்பேர்.
விவிலிய பின்னணியிலே கடவுளுடைய வெளிப்பாடு ஏற்படும் பொழுதெல்லாம், தெயோஃபெனி என்று சொல்லுகிறோம், ஏற்படும் பொழுதெல்லாம் ஒரு பிரபஞ்ச வெளிப்பாடுகள் இருக்கும். காஸ்மிக் மேனிஃபெஸ்டேஷன் என்று சொல்வார்கள். பிரபஞ்சம்னா அந்த பிரபஞ்ச சக்திகள் எல்லாம் அசைக்கப்படும். உதாரணமாக விடுதலை பயணம் பத்தொன்பதாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்திலே சீனாய் மலை வெளிப்பாடு. அங்கே முதன் முதலாக இஸ்ராயேல் மக்கள் கடவுளை சந்திக்கின்ற ஒரு தருணம் அது. அப்போது அப்போ அந்த நேரத்தில் பார்க்குறோம், வெட்டும் மின்னலை பார்க்குறோம், நடுக்கின்ற இடி முழக்கத்தை பார்க்குறோம், எரிக்கின்ற நெருப்பை பார்க்குறோம், வீசு காற்று வீசுகின்ற காற்றை பார்க்கின்றோம், மூடுகின்ற மேகத்தை பார்க்கின்றோம். இதெல்லாமே ஒரு பிரபஞ்ச வெளிப்பாடு. இயேசுவுடைய இந்த கடவுள் வெளிப்பாடு, God's manifestation in the tiny child of Bethlehem என்று சொல்கிறோம். இந்த சின்ன சிறிய குழந்தையிலே கடவுள் வெளிப்படுகிற இந்த நிகழ்வை எப்படி பார்க்கிறோம்? வித்தியாசமாக லூக்கா படம் எடுத்து நீங்கள் சொன்னது மாதிரி ஆறு ஏழு ரெண்டு வசனத்தில் மட்டும்தான் குழந்தை பிறந்தது, தலைப்பேரை அவர் கந்தை துணியிலும் தீவன தொட்டியிலும், அதான் அடையாளமே. கந்தை துணியிலே சுற்றுகிறார்கள், தீவன தொட்டியிலே கிடத்துகிறார்கள். இதை வந்து லூக்கா மூன்று முறை மூன்று இடங்களை திரும்ப திரும்ப நீங்கள் சொன்ன அந்த இருபது வசனங்களுக்குள்ள அதை மீ மீண்டும் மீண்டும் குறிப்பிடுவதை பார்க்கின்றோம். கடவுளுடைய இந்த மெஸ்ஸியாவுடைய பிறப்பு எப்படி இருக்கும் என்றால், ஒரு மாட மாளிகையிலே இருக்கும், அரச குலத்திலே இருக்கும் எல்லா வாக்கு தத்தங்களும். உதாரணமாக இன்று நாம் முதல் வாசகமாக பெற்றிருக்கிற எசாயா ஒன்பதாம் அதிகாரத்தில் கூட அது போர் மேகம் கொண்ட அந்த சூழலிலே மெஸ்ஸியாவுடைய பிறப்பை எசாயா அறிவிக்கின்றார். அப்பொழுது கூட இந்த பகுதியிலே, ஏனெனில் ஒரு குழந்தை நமக்கு பிறந்துள்ளார், ஒரு ஆண்மகவு நமக்கு தரப்பட்டுள்ளார், ஆட்சி பொறுப்பு அவர் தோள் மேல் இருக்கும், அவர் திருப்பெயரோ வியத்தகு ஆலோசகர், the best councillor, வலிமை மிகு இறைவன், பவர்ஃபுல் காட், என்றுமுள்ள தந்தை, பெர்மனன்ட் ஃபாதர், அமைதியின் அரசர், பிரின்ஸ் ஆஃப் பீஸ் என்றெல்லாம் அவருக்கு பெரிய பெரிய பட்டயங்கள்லாம் கொடுக்கப்படுகிறது. அதே போல் மத்தேயு நற்செய்தியிலே அவருடைய தலைமுறை அட்டவணை பெரிய பட்டியலாக விரிந்து செல்கிறது.
ஆனால் இப்படிப்பட்ட மலாக்கி மூன்றாம் அதிகாரம் சொல்வார், மெஸ்ஸியா வரும்பொழுது புடமிடப்படுவீர்கள், நீங்கள் எல்லாரும் சலவைக்காரருடைய இந்த காரத்தை போல நீங்கள் எல்லாம் புடமிடப்படுவீர்கள். ஏதோ அச்சுறுத்தெல்லாம் பயங்கரமாக இருந்துச்சு. ஆனால் இங்கே இவர் கூடாரத்தை நம் மத்தியிலே அமைக்கும் பொழுது, வார்த்தை மனு உருவாகி நம்மளையே தம் கூடாரத்தை அமைக்கிறார் என்று சொல்லும் பொழுது எல்லாமே அப்படியே ஒன்றும் இல்லாமல் போயிட்ட மாதிரி இருக்குது. வித்தியாசமான, வினோதமான, விசித்திரமான, விந்தையான, வியப்புக்குரிய ஒரு பிறப்பாக இயேசுடைய பிறப்பை நாம் பார்க்கிறோம். கடவுள் மனிதர்களை தேடி வருகின்ற விதம் வித்தியாசமான, மனித சிந்தனைக்கும் மனித எதிர்பார்ப்புக்கும் முற்றிலும் மாறியதாக இருக்கு. ஆனால் தான் அவருடைய நிகழ்ச்சிக்கு வந்தவர்கள் யார், வராதவர்கள் யார் என்று யோசித்து பாருங்கள். வந்தவர்களெல்லாம் எதிர்பார்க்காதவர்கள், வராதவர்கள் யார், எதிர்பார்க்கப்பட்டவர்கள். அந்த நிகழ்ச்சியை அப்படிதான் அமைவதை நாம் பார்க்கணும்.
பேர்பட்ட உலகின் மீட்பருடைய பிறப்பு முதல்ல யாருக்கு சொல்லப்படுது? ஏன்னா எப்பயுமே நம்ம வந்து முக்கியமானது வந்து ஃபர்ஸ்ட் யாருக்கு சொல்றது அப்படிங்கிறது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங். அது ஆ அதுதான் பெரிய, அதுக்காக அடித்தடியா நடக்கும்.
முதல் இன்விடேஷன் யாரு கொடுக்கறது, அதான் பிரச்சனையே.
இவருடைய பிறப்பு முதல்ல யாருக்கு அறிவிக்கப்படுதுன்னு பார்த்தா இடையர்கள். இடையர்களுக்கு நமக்கு அந்த வரலாற்று பின்னணியில பார்க்குறப்ப அவர்கள் வந்து ஒரு திருடர்களைப் போல அவர்களை பாவித்து ஊருக்கு வெளியே தான் வைக்கிறாங்க. அப்படி ஒதுக்கப்பட்ட பாவிகளாக கருதப்படுகிற இந்த ஊர்ல கஷ்டத்துல இருக்கிற, துன்பத்துல இருக்கிற, ஏழ்மையில இருக்கிற அந்த இடையர்கள், அவர்களுக்கு தான் முதல் செய்தி. அதுவே கடவுள் யாரை தேர்ந்தெடுக்கிறார், யாருக்காக நான் பிறந்திருக்கிறேன் அப்படிங்கிறத வெளிப்படுத்துற மாதிரி இருக்கு. நீங்க முன்னாடி சொன்ன மாதிரி ராஜ மாளிகையில அல்லது பெரிய ஞானிகளுக்கு, அரசர்களுக்கு வெளிப்படுத்தாம சாதாரண எளிய மக்களுக்கு. சரி, அந்த இடையர்களை கொஞ்சம் அப்படியே யோசிச்சு பார்க்குறப்ப அவங்க வந்து நைட்ல இருக்கிறாங்க. அந்த இருளில் இருக்கும் பொழுது ஒரு பேரொளி பிறந்திருக்கிறதை பற்றி ஒரு அறிவிப்பு பார்க்குறப்ப, வழக்கமாக அந்த காலத்துல சொல்லுவாங்களாம், நைட் டைம் வந்து அதிகமாக இருக்குமா, இரவு நேரம். அப்போ வந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்களாம் அந்த குளிரில். ஒருத்தங்க ஒருத்தங்க வந்துட்டு ஒரு மாதிரி உற்சாகப்படுத்துவாங்களாம், இருள் நிரந்தரம் இல்லை, மனசு விடாத, ஒளி பிறக்கும் அப்படின்ட்டு. அந்த இடையர்கள் ஒருத்தங்க ஒருத்தங்க அந்த ஒளி காலையில விடியலுக்காக காத்துட்டு இருப்பாங்க. அப்பேற்பட்ட இருளில் இருந்தவங்களை தான் இந்த முதல் வாசகத்தில் நம்ம வாசிக்கிறோம். காரிருளில் நடந்து வந்த மக்கள் பேரொளியை கண்டார்கள். இங்க இடையர்களுடைய இருள்ங்கிறது ஒரு மாதிரி எளிமையா புரியுற மாதிரி இருக்கு. ஆனா வரலாற்று பின்னணியில மீட்பின் வரலாற்றுல பார்த்தா காரிருளில் நடந்து வந்தவர்கள் அப்படிங்கிறது நம்ம விடுதலை பயணத்திலிருந்தே பார்க்கிறோம். ஸோ இந்த இஸ்ராயல் மக்களுடைய வாழ்க்கையை பார்க்கிறோம். அப்படியாக இருளில் இருந்தவர்களுக்கு ஒரு உலகின் ஒளியாக நம்ம அற்புத குழந்தை இயேசு பிறந்திருக்கிறார் அப்படிங்கிற அறிவிப்பு இடையர்களுக்கு அறிவிக்க.
அதான் நீங்க சொன்ன அந்த வார்த்தை, பழைய ஏற்பாடு சொல்லப்பட்ட வார்த்தை மனு உருவாகி அந்த மக்களிடையே குடிகொண்டது. அது ரெண்டே ரெண்டு நபர்களுக்கு மட்டும்தான் அந்த குழந்தை இயேசுவை பார்க்கின்ற பாக்கியம் கிடைத்தது. ஒன்று, those who know nothing, எதுவுமே தெரியாதவர்கள். இன்னொன்று, those who know that they do not know everything, எல்லாம் தெரிந்து எங்களுக்கு எதுவுமே தெரியாதுப்பா என்ற நிலையில் இருப்பவர்கள். முதல் நிலையில் இருப்பவர்கள் இடையர்கள், இரண்டாவது நிலையில் இருப்பவர்கள் ஞானிகள். அந்த கிறிஸ்துமஸ் அந்த குடியில போகும் பொழுது, அந்த குழந்தையை பார்க்கும் பொழுது, ஆண்டவரே நான் ஒண்ணு இல்லை ஆண்டவரே என்று வெறுமையான பாத்திரமாக நான் போகும் பொழுது அந்த அற்புத குழந்தை இயேசு ஆசீர்வாதத்தால் வலிமை மிகு இறைவன் அந்த எல்லா ஒரு அந்த அப்படிப்பட்ட ஒரு குழந்தையை நாம் பார்க்கும், அமைதியின் அரசரை நாம் பார்க்கும் பொழுது அந்த வலிமையும் கிடைக்கும், அமைதியும் கிடைக்கும், ஆசீர்வாதமும் கிடைக்கும் என்பதைத்தான் லூக்கா நற்செய்தியாளர் உணர்த்தார்.
மத்தேயு ஒன்று ரெண்டு, லூக்கா ஒன்று ரெண்டு அதிகாரங்களில் தான் இயேசுடைய குழந்தை பருவ நிகழ்ச்சிகள் நமக்கு சொல்லப்பட்டிருக்கின்றன. இந்த கிறிஸ்துமஸ் எப்படி சாத்தியமாயிற்று? நீங்கள் சொன்னீர்கள், ஒரு புறத்தில் மாளிகை, அங்கே எதிர்பார்ப்பு, இன்னொரு புறத்தில் இறைவாக்கு, அங்கே எதிர்பார்ப்பு. ஆனால் இந்த கிறிஸ்துமஸ் எப்படி சாத்தியமாயிற்று? சாமானியர்களால் சாத்தியமாயிற்று, அவர்களுடைய கீழ்ப்படிதலால் சாத்தியமாயிற்று. அவர்கள் கடவுளை சார்ந்து கடவுளுடைய பராமரிப்பை நம்பி அவரிடத்தில் பணிந்ததால் சாத்தியமாயிற்று. நாம் பார்க்கிறோம், லூக்கா நற்செய்தியில இயேசுடைய பிறப்பிற்கு அறிமுகமாக அங்கு வந்து திருமுழுக்கு யோவானுடைய பெற்றோர் காட்டப்படுகிறார்கள். அதுல வந்து சக்கரியாவை நாம் பார்க்கிறோம். அவர்களுக்கு பிள்ளை இல்லை, ஆனாலும் அந்த தள்ளாத வயதிலும் அவர்கள் கடவுளுக்கு கீழ்ப்படுகிறவர்களாக இருந்தார்கள், கோயிலில் பணி செய்கிறவர்களாக இருந்தார்கள். சக்கரியாசுடைய அந்த கீழ்ப்படிதல் நம்மை ஆச்சரியப்பட வைக்கிறது. நமக்கு ஒரு சின்ன குறை வந்துட்டு, நீ என்ன கடவுளை நான் இவ்வளோ விளைஞ்சிட்டு இருக்கிறேன்னு நம்ம முறைஞ்சிட்டு போய் விடும். ஆனால் சக்கரியாஸ் அப்படி அல்ல. எலிசபெத்தை பாருங்கள், குழந்தை பிறக்கிற பொழுது அதுக்கு என்ன பெயரிடணும், ஆண்டவர் என்ன பெயரை சொல்லியிருக்கிறார். ஊர் உறவுகாரங்க சொந்தக்காரங்க சொல்ற பேர் இல்லை, கடவுளை மகிமைப்படுத்துவதற்கு அவருடைய கீழ்ப்படிதல். இங்கே பார்க்கிறோம், யோசேப்பு, நீர் எழுந்து மரியமை மரியாளை ஏற்றுக்கொள்ளும், அவர் கீழ்ப்படிதல். மரியாள், கடவுளால் இயலாதது ஒன்றுமில்லை, இதோ அடிமையும் சொற்படி எனக்கு நிகழட்டும், மரியாளுடைய கீழ்ப்படிதல். இயேசுனுடைய கீழ்ப்படிதலும் நமக்கு விவிலியம் முழுக்க சொல்லப்படுகிறது. அவர் கடவுளுக்கு இணையான நிலையிலிருந்தும் அதை வலிந்து பற்றி கொண்டிருக்க வேண்டியதாக கருதாமல் தம்மை தாழ்த்தினார். கடவுளுடைய திருவுளத்திற்கு அவர் கீழ்ப்படிந்தார், அவர் பூமிக்கு வந்தார். வானதூதர்களுடைய கீழ்ப்படிதலையும் நாங்கள் பார்க்கிறோம். விண்ணுக்கும் மண்ணுக்கும் குறுக்கு நடுக்குமாக அங்கே பறந்து இங்கே பறந்து மரியாள்கிட்ட வானதூதற்ற அங்கே இங்கே சூசையப்பற்ற என்று சொல்லி அவர்கள் நற்செய்தியை பறைசாற்றுகிறார்கள். கடவுளுடைய கட்டளைகளுக்கு அவர்கள் கீழ்ப்படுகிறார்கள். இந்த நற்செய்தி இடையர்களுக்கு அறிவிக்கப்படுகிறது, அவர்களும் கீழ்ப்படுகிறார்கள். ஞானிகள் அவர்களும் கீழ்ப்படுகிறார்கள். கீழ்ப்படிதலே கிறிஸ்துமஸ். ஆண்டவருடைய திருவுளத்திற்கு, ஆண்டவருடைய வெளிப்பாட்டிற்கு நாம் பணிகிற பொழுது ஆண்டவருடைய உடனிருப்பை, பிரசன்னத்தை நாம் சுவைக்கிறோம் என்று இதில் தெளிவாகிறது.
கடையர்களான இடையர்கள், அவர்களுக்கு அறிவிக்கப்பட்ட செய்தி, அஞ்சாதீர்கள், இதோ எல்லா மக்களுக்கும் பெரும் மகிழ்ச்சியூட்டும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கின்றேன்.
லூக்கா வந்து திரும்ப திரும்ப அவர் வந்து எள்ளி நகையாடி சிரித்து பார்க்கறது இந்த ரோமை பேரரசன் அகஸ்து சீசரை. இந்த அகஸ்து சீசர் ஊருக்கெல்லாம் தம்பட்டம் அடித்து வெளிப்படுத்துகின்ற அந்த பொது காரியங்கள் இருக்கு இல்லையா, அதைத்தான் வந்து இந்த காஸ்பிள், நற்செய்தி, குட் நியூஸ் என்று ரோமையர்கள் அழைப்பார்கள். முதல்ல அவர் சொல்கிறாரு, நீ எத்தனையோ செய்தி அனுப்புகிற, சுற்றுமடல் அனுப்புகிற, நீ காஸ்பிள் அனுப்புகிற, குட் ஸ்பெல் தான் காஸ்பெல் என்று சொல்லுகிறோம், நீ நிறைய அனுப்புகிற, இங்கே பார், அதை விட தாண்டி தான் மாபெரும் மகிழ்ச்சியூட்டும் நற்செய்தி. நீ அனுப்புறதுலாம் மாபெரும் கிடையாது, மகிழ்ச்சியும் கிடையாது, அது நற்செய்தி, அது குட், அது காஸ்பலாக இருக்கலாம், ஆனால் இது மாபெரும் மகிழ்ச்சியூட்டும் நற்செய்தி. முதல்ல அடிச்சிட்டாரா? அடுத்தபடியாக என்ன செய்தி என்றால், இன்று ஆண்டவராகிய மெஸ்ஸியா, மெஸ்ஸியா என்பது அபிஷேகம் செய்யப்பட்டவர், பழைய ஏற்பாட்டின் வார்த்தை, என்னும் மீட்பர் உங்களுக்காக. இந்த மீட்பர் என்பது மிக முக்கியமான. லூக்கா எழுதும் பொழுது அகஸ்து சீசர் இறந்து எழுபது ஆண்டுகள் ஆகிவிட்டன. லூக்கா எழுதும் பொழுது, தன்னுடைய நற்செய்தியை எழுதும் பொழுது அகஸ்து சீசர் பேரரசன் இறந்து எழுபது ஆண்டுகள். ஆனால் அந்த எழுபதாவது ஆண்டு நிறைவில் என்ன பண்ணுறாங்கன்னா, அகஸ்து சீசருடைய பிறந்த நாளை தான் ரோமையர்கள் தங்களுடைய வருடத்தின் முதல் நாளாக, புத்தாண்டு தினமாக கொண்டாடுகிறார்கள். அகஸ்து சீசருடைய புத்தாண்டு தினத்தை தான் அவர்கள் கொண்டாடுகிறார்கள். அதுதான் செப்டம்பர் மாதம் இருபத்தி மூணாம் தேதி கொண்டாடுவாங்க. அதை அடிக்கிறார். அகஸ்து சீசருடைய பிறப்பு விழாவை நீங்கள் புத்தாண்டாக கொண்டாட முடியாது, நம் வாழ்க்கையினுடைய புத்தாண்டு இயேசு கிறிஸ்துவின் பிறப்பில் தான் என்று அதை மாற்றி அமைப்பதை நாம் பார்க்கின்றோம். அதோடு கூட இந்த அகஸ்து சீசர் என்ன செய்கிறார்னாக்கா, தன்னுடைய பெயரை மீட்பர் என்று, ஏனென்றால் இந்த உலகத்தில் இருக்க சண்டைகளுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய ஒரே பேரரசன் நான் தான் என்று பிரகடனம் செய்து கொண்டிருந்தவர். தான் தான் இந்த உலகத்திற்கு மீட்பு கொடுக்கக்கூடியவர் என்ற வெளிப்படையான பிரகடனம். அதே போல தான் தான் இந்த உலகத்திற்கு அமைதியை கொடுக்கக்கூடியவர் என்று அவர்கள் அகஸ்து சீசரை கொண்டாடினார்கள். அவர்தான் உலகத்திற்கு சமாதானம் கொடுக்கக்கூடியவர், அவர்தான் இந்த உலகத்திற்கு மீட்பர் என்று. அதே வார்த்தைகளை உள்வாங்கி இந்த வானதூதர்கள் சொல்லுகிறார்கள், இன்று ஆண்டவராகிய மெஸ்ஸியா என்னும் மீட்பர், அவன் கிடையாது மீட்பர், இவர்தான் மீட்பர் என்றும், அவர் உங்களுக்கு அமைதி உண்டாக செய்வார், நல்ல மனது உடையவர்களுக்கு அமைதி கொடுப்பார், அவர் கொடுக்கிற அமைதி கிடையாது, இயேசு கொடுக்கிற அமைதி வித்தியாசமானது என்பதை மிக அருமையாக லூக்கா அங்கே அழுத்தம் திருத்தமாக சொல்வதை பார்க்கின்றோம்.
நீங்க சொன்னீங்க லூக்கா சிரிக்கிறார்னு, ஆனா அதற்கு மேலாய் கடவுள் எள்ளி நகைக்கிறார். அருட்தந்தை லெக்ரான் தன்னுடைய புத்தகத்துல சொல்லுவாரு, லாஃபிங் God, God laughs at him. திருப்பாடல் இரண்டாவது திருப்பாடல் நான்காவது வசனம், மின்னுலகில் வீற்றிருப்பவர் எள்ளி நகைக்கின்றார், என் தலைவர் அவர்களை பார்த்து ஏளனம் செய்கின்றார். இவன் எதுக்காக கூப்பிடுறான்? பேரரசு, பேரரசர் எதுக்காக கூப்பிடுறாரு? மக்கள் தொகை கணக்கெடுக்க. தன்னுடைய பார்த்து என்னுடைய நாட்டுல எவ்வளவு ஜனத்தொகை இருக்கிறாங்க, என்னென்ன வளமை என்னென்ன வலிமை என்கிட்ட இருக்குதுன்று காட்டுவதற்காக அவன் கூப்பிடுகிறான்.
ஆனால் அந்த வலிமை அங்க இல்லையா, பெத்லகேமில் மாடடை குழியில் தீவன தொட்டியில் கிடத்தப்பட்டிருக்கின்ற குழந்தையில்தான் வலிமை வாய்ந்த பேரரசர் இருக்கிறார், நீ கிடையாது, அவர்தான் மீட்பர், நீ கிடையாது. தந்தை அவர்கள் சொன்னார் இல்லையா, நீ கிடையாது, அவர்தான் மீட்பர் என்று சொல்லி கடவுள் அவர்களை பார்த்து எள்ளி நகைக்கின்றார் என்று சொல்லி எழுதுவார். அதற்கு மேல முடிக்கிறப்ப ஒரு அருமையானது முடிப்பார். அதாவது பார்த்தாங்க, அந்த போகும் பொழுது அந்த இடையர்கள்ட்ட இருந்த மகிழ்ச்சி, அது இது நமக்கு என்ன பொருத்தமானதுன்னா, இன்னைக்கு சென்று வாருங்கள், கிறிஸ்துமஸ் பூசம் முடிஞ்சா சென்று வாருங்கள், திருப்பலி முடிஞ்சு நம்ம என்ன பண்றோம், போயிட்டு கேக் கட் பண்றோம், அப்படியே ஸ்வீட்ஸ் பரிமாறிக்கிறோம், அப்படியே பயங்கரமா சொந்தக்காரங்களாம் கூப்பிட்டு விருந்து வைக்கிறோம். அதாவது அதெல்லாம் இருக்க வேண்டியதுதான். ஆனால் இவர்கள் என்ன செய்தார்கள்? இருவாவசனம், இடையர்கள் தாங்கள் கேட்டவை கண்டவை அனைத்தையும் குறித்து கடவுளை போற்றி புகழ்ந்து பாடிக்கொண்டே திரும்பி சென்றார்கள். அதுதான் உண்மையான கிறிஸ்துமஸ்.
உண்மையாலுமே ஆஹ் அந்த புகழ்ச்சியோட மகிழ்ச்சியோட அவங்க போறாங்க இல்லையா? இன்னைக்கு இந்த பிறப்பு நமக்கு அந்த மகிழ்ச்சியை தர நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு யோசிச்சா, அந்த விண்ணக தூதருடைய அறிவிப்புல நமக்கு தெளிவா சொல்லப்படுது, உன்னதத்தில் கடவுளுக்கு மாட்சி உரித்தாக. இயேசுவின் பிறப்பு வந்து கடவுளுக்கு மாட்சி, அது சூப்பர், அது கடவுளுக்குரியது. அடுத்தது நமக்கு என்ன? உலகில் அவருக்கு உகந்தோருக்கு அமைதி உண்டாகுக. உலகில் இருக்கிற எல்லாருக்கும் சொல்ல, உலகில் அவருக்கு உகந்தோருக்கு அமைதி. அப்ப அந்த மகிழ்ச்சி, அமைதி, நீதி இதெல்லாம் எனக்கு, என் குடும்பத்துக்கு, இந்த உலகத்துக்கு கிடைக்கணும்னா அவருக்கு உகந்த வழியில நம்ம வாழ்ந்தா நிச்சயமா இவருடைய பிறப்பு எனக்கு அர்த்தமுள்ளதா மாறும். இயேசுவை நம் உள்ளத்துக்குள்ளும் இல்லத்துக்குள்ளும் வரவேற்போம், நிச்சயம் நமக்கு அமைதி கிடைக்கும்.
இந்த இடையர்களுடைய பங்கேற்பு மற்றொரு ஆழமான இறையியல் கருத்தையும் முன்வைக்கிறது. அவர்கள் தற்செயலாக ஆக்சிடெண்ட்டாக அங்கே அவங்க இல்லை. அவங்க எங்கே இருக்கிறாங்கனாக்கா வெட்ட வெளியில் இருக்கிறார்கள். ஏன்னாக்கா வழக்கமாக ஆடுகள் தங்க வைக்கப்படுற இடத்துல இந்த காலகட்டத்திலே இந்த குளிர்காலத்தில் இருக்க முடியாது. ஏனென்றால் அந்த குளிர்காலம் ஆடுகள் குட்டி ஈன்றெடுக்கின்ற காலம். அப்போது இந்த ஆடுகள் குட்டி ஈன்றெடுப்பதற்கு சுலபமாக எளிதாக ஒரு சூழலை ஏற்படுத்துவதற்காக அவர்கள் வெட்ட வெளியில் சென்று அவர்கள் ஆடுகளை வைத்து கொண்டு காத்து கொண்டிருப்பார்கள். இங்கே ரெண்டு நடக்குது. ஆடுகள் இருக்க வேண்டிய இடத்திலே இவர் பிறக்கின்றார். ஆடுகள் அங்கே புதிய குட்டிகளை ஈன்றெடுக்கின்றன. அந்த ஆடுகள் எதற்காக குட்டிகளை ஈன்றெடுக்கின்றன? பலிக்காக எருசலேமுக்கு அனுப்பப்படுவதற்காக அந்த ஆடுகள் குட்டியை ஈன்றெடுக்கின்றன. பலி ஆடு தயாராகின்ற நேரம். இந்த பெரிய பலியாடு, ஒரே பலியாடு, ஈடு இணையில்லாத பலியாடு ஆடுகள் இருக்க வேண்டிய இடத்திலே பிறக்கு பிறந்து கொண்டிருக்கிறது. இங்கே பிறக்கின்ற நேரத்திலே பலியாடுகள் அங்கே குட்டி போடுகின்றன. எனவே இயேசுடைய பிறப்பும் இறப்பும் அந்த தொகுதியில் அதான் சொல்லிட்டு இருக்கிறோம். அதனுடைய தொடர்பை நம்ம பாரு. இது இவர் பிறந்திருப்பது பலி ஆடாக மாறுவதற்காக. அது அந்த இடையர்களை அந்த இடத்துல காட்டுறதுக்கு இன்னொரு நோக்கம், அவர்கள் வருவதும் நோக்கம், இவர் ஒரு பலியாடாக மாறப்போகின்றார். அந்த புதிய குட்டியை பார்த்துட்டு வர இடையர்கள் இந்த குட்டியும் பார்க்குறாங்க. இந்த ஆட்டுக்குட்டி உலகின் பாவங்களை போக்கும் ஆட்டுக்குட்டி இவரே என்று பிறகு திருமுழுக்கு யோவான் காட்டப்போகிறார். அதுதான் கடைசியாக நம்ம ஒரு செய்தி நமக்கு கேட்கிறோம். குடிலின் செய்தி என்ன? நம்ம குடிலை ஜோடித்தோமா?
அல்லது குடில் நம்மை, நம் முகத்தை, நம் முகவரியை, நம் குடும்பத்தை, நம் சமூகத்தை, நம் திரு அவையை, நம்முடைய உலகத்தை ஜோடிக்கின்றதா? நாம் குடிலை ஜோடிக்கின்றோமா? குடில் நம்மை ஜோடிக்கின்றதா? இயேசுடைய பிறப்பு நமக்கு நம்மை அழகுபடுத்துகிறது, அருள்படுத்துகிறது.
கடவுள் குழந்தையாக நடுவே வந்து பிறந்திருக்கிறார். எதற்காக? நம்முடைய பாவங்களை மன்னித்து நமக்கு புது வாழ்வு தருவதற்காக. இம்மானுவேலராய் நம்மோடு அவர் தங்கியிருந்து நம்மை வழிநடத்துவதற்காக. நாம் ஏழ்மையில், நாம் கஷ்டத்தில், கண்ணீரில் இருக்கிறோம். நம்மை செல்வந்தராக்க, நம்மை ஆசி பெற்றவர்களாய் மாற்ற, எல்லாவற்றுக்கும் மேலாக நமக்கு மீட்பு, நிலை வாழ்வு வழங்க, அப்படிப்பட்ட அருங்கொடைகளை கொடுக்கிற அந்த இயேசுவை நாம் நம்முடைய உள்ளத்தில் வரவேற்போம். இந்த பெருவிழா உங்கள் எல்லாருக்கும் ஒரு மிகச்சிறந்த கொண்டாட்டமாக, மிகச்சிறந்த ஆசீராக அமையட்டும் என்று தந்தையர்கள் நாங்கள் உளம் நிறைந்து வாழ்த்துகிறோம். வாழ்வு தரும் இறைவார்த்தை என்னும் நிகழ்ச்சி இத்துடன் நிறைவுக்கு வருகிறது. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். இயேசுவுக்கு புகழ், இயேசுவுக்கு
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 நன்றி.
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 மரியே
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 வாழ்க.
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 கிறிஸ்து
கிறிஸ்து
கிறிஸ்து பிறப்பு
பிறப்பு
பிறப்பு.
விழா நல்வாழ்த்துகள்.
நல்வாழ்த்துக்கள்.
வாழ்வு தருவது இறைவார்த்தை, வாழ்வு தருவது இறைவார்த்தை.